மாணவர்களுக்கும் வணக்கம். S K Swiss YouTube சேனலூடாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால் புணர்ச்சி. புணர்ச்சி என்று சொன்னால் நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் பொருத்தமுறை இணைவது புணர்ச்சி எனப்படும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் நிலைமொழி ஈறு, அதாவது நிலையாக இருக்கிற சொல்லுண்ட கடைசி எழுத்தும் வருமொழி முதல், அதாவது வார சொல்லுண்ட முதல் எழுத்தும் ரெண்டும் சேரணும். ஆனால் ரெண்டும் சேரக்க பொருள் இருக்கணும். பொருள் பொருத்தமுறை இணைவது புணர்ச்சி எனப்படும். அது எப்படின்னு சொன்னால், அதாவது நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் பொருத்தமுறை இணைவதால் புணர்ச்சி என்று சொன்னாங்க. நிலைமொழி ஈறுனா முன்னுக்கு நிற்கிற சொல்லுண்ட கடைசி எழுத்தும் வார சொல்லுண்ட முதலாவது எழுத்தும் இணையும் போது அதில் பொருள் இருக்கணும். அந்த பொருட்களோட சில விதிகளுக்கு உட்பட்டு வந்து அது புணர்றதான் நாங்கள் புணர்ச்சின்னு சொல்கிறோம். உதாரணம் வந்து தாய் சக அன்பு. இதுல வந்து தாய் என்ற சொல் வந்து நிலைமொழி. இதுதான் நிலைமொழி என்று சொல்றோம். நிலைமொழி நிலையா நிற்கிற மொழி. ஏன்னு சொன்னா இதுக்கு பின்னுக்கு தான் இன்னொரு மொழி வந்து சேருது. இந்த அன்பு என்ற சொல்லு தான் நாங்கள் வருமொழி என்று சொல்றோம். அதாவது வார மொழி பின்னால வருது. இந்த நிலமொழி ஈரில் இருக்கிறது என்ன என்ன எழுத்து என்ன சொல்லியிருக்கு? ஈயன்னா. நிலமொழி ஈரில் இருக்கிற ஈயன்னாவும் வருமொழி முதல்ல இருக்கிற இந்த ஆணாவும் சேர்ந்து பொருள் புறத்த முறை புணரணும். இது ஈயனானது மெய்யெழுத்து, ஆணானது உயிரெழுத்து. இந்த ஈயனா ஆணாம் உயிர்மெய்யும் சேர்ந்தா என்ன எழுத்து வரும்? யானா. அப்ப தாய் சக அன்பு, தாய் அன்பு என்று வரும். இந்த ஆணாம் ஈயனாம் இல்லாம போய் தா ய இன் பு தாய் அன்பு என்று வரும். இதைத்தான் நான் சொல்றது நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் பொருத்த முறை யானாண்டு எழுத்து வரும். பொருள் பொருத்த முறை புணர்வது புணர்ச்சி என நாங்கள் பார்க்க போகிறோம். புணர்ச்சி வந்து புணர்ச்சி வந்து கல விதமாக புணர்ச்சி வச்சிருக்கலாம். அதாவது கனகர விதமாக நாங்கள் புணரலாம். வந்து இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, விகார புணர்ச்சியை மாறுபட புணர்ச்சின்னு சொல்லலாம். அல்லது அகப்புணர்ச்சி புறப்புணர்ச்சின்னு சொல்லலாம். அல்லது வேற்று புணர்ச்சி அல்வழி புணர்ச்சின்னு சொல்லலாம். இது உயிர் உயிரிட்டு புணர்ச்சி மெய்யிட்டு புணர்ச்சி, அப்படி பல பல வகையாக நாங்கள் உணர்ச்சி அந்த புணர்ச்சியை வந்து பிரித்து பிரித்து பார்க்கலாம். நாங்கள் எங்களுக்கு இப்போ பரீட்சைக்கு வந்து ஏதாவது ஏதாவது ஒரு வகையெல்லாம் கேட்பினோம். நாங்கள் எல்லா வகையும் தெரிஞ்சு வச்சோம்னா அதை கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பதிலளிச்சு கொள்ளலாம். இப்போ பாருங்க, இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி என்று சொன்னால் நிலமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் பொருத்தமுறை புணர்வது புணர்ச்சி. அந்த புணர்ச்சி வந்து இயல்பாக புணர்ந்துச்சுன்னு சொன்னால், அதாவது எந்த சொற்களும் மாற்றம் இல்லாமல் அது அப்படியே அதே சொற்கள் அப்படியே புணர்ந்துன்னு சொன்னால் அதை இயல்பு புணர்ச்சி என்று சொல்லலாம். அதை வந்து நாங்கள் உதாரணம் பாருங்க, குளிர் சக நிலா. இந்த குளிர் என்ற சொல்ல இறுதி வந்து இருளனா இருக்கு, நிலான்றதுல வருமொழி நீனா இருக்கு. இருளனா நீனா சேரைக்க அப்படியே தான் வரப்போகுது. அப்போ நாங்கள் இதில் வந்து குளிர் நிலான்னு சொல்லி அப்படியே வரும்.
குளிர் குளிர் நிலா, அதாவது அப்படியே புணரும், எந்த வித எழுத்து மாறுபாடும் இல்லாமல். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இயல்பு புணர்ச்சி, இப்போ புணர்ச்சி என்று கேட்டால் எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு சொல்ல வச்சு கூட நாங்கள் விளையாட போகிறோம். நிலைமொழி ஈறு, வருமொழி முதல், பொருள் பொருத்த முறை, அவ்வளோதான். இப்போ புணர்ச்சி என்று கேட்டாலும் நிலமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் பொருத்த பொருத்த முறை புணர்வது புணர்ச்சி எனப்படும் என்று சொல்ல போகிறோம். அதில் நம்ம இயல்பு புணர்ச்சி என்று சொன்னால் நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் பொருத்த முறை இயல்பாக புணர்ந்தால் அது இயல்பு புணர்ச்சி. நிலைமொழி நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் பொருத்த முறை விகாரமா இல்லை மாறுபாட்டு பட்டு புணர்ந்துச்சுன்னு சொன்னால் அது விகார புணர்ச்சி, அந்த மாறுபாடு புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மாறுபாடு புணர்ச்சி வந்து தோன்றல், திரிதல், கெடுதல் மூன்று வகைப்படும். அது ஒவ்வொன்றா செய்யக்கும் நாங்கள் பார்ப்போம். இப்போ வந்து குளிர் நிலா அப்படியே புணருது, அப்போ இயல்பு புணர்ச்சின்னு சொல்கிறோம். அது எந்த வித மாற்றம் இல்லை. குளிர் நிலா, இந்த வருமொழியும் நிலமொழியும் அதே மாதிரி தான் எங்களுக்கு அங்கே வருது. ஆனால் பொருள் இருக்குது. குளிர் நிலான்றது குளிர்ந்த நிலான்றது எங்களுக்கு பொருள் இருக்குது. இந்த தாய் அன்பு என்பது தாய் சக அன்பு, தாய் அன்பு. நாங்கள் ஏற்கனவே நாங்கள் புணர்ச்சி படிக்க என்னென்னு பார்த்துறாங்க, அது எப்படி புணர்துன்ட்டு. இப்படி தாய் அன்பு என்று புணருது. இப்போ பாருங்க, இந்த நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் சேர்ந்து ஜானாவா மாறும். ஈயெல்லாம் இந்த ஆனா ஜானா. ஆனா இந்த ஜானானது என்ன? புது சொல் இல்லை, புது எழுத்து இல்லை. அதாவது இயன்னாவும் ஜானா, உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர் மெய்யா தான் மாறி இருக்கு. அப்ப அப்படி அதே சொற்கள் ரெண்டு அப்படியே வந்தாலும் அது இயல்பு புணர்ச்சி தான். அதே நேரம் உயிர் எழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர் மெய் எழுத்து மாறி வந்தாலும் அது இயல்பு புணர்ச்சி தான். அது நாங்கள் விகார புணர்ச்சின்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா புதுசாக எழுத்தும் வரையில பழைய எழுத்தும் வரல, எங்களுக்கு உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து தான் இருக்கக்கூடிய, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அப்போ அதால வந்து இந்த தாய் அன்பு என்பது இயல்பு புணர்ச்சிக்கெல்லாம் வரும். அதைத்தான் நீங்கள் மிக அவதானமாக இருக்கணும். ஒரே சொல் ஒரே சொற்கள் ரெண்டும் சேர்ந்து வர்றது மட்டும்தான் இயல்பு புணர்ச்சி இல்லை. இந்த ஒரே வேற வேற இந்த இந்த இதில் தாய் என்றதும் இதில் அன்பு என்றதும் இந்த இயலாம் ஆனாம் சேர்ந்து இதுங்களுக்கு உயிரெழுத்து உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தா மாறினா அது ஒரு மாற்றம் இல்லை. ஏன்னா அதுங்களை நான் ஏற்கனவே ரெண்டு கணக்கில் படித்தாங்க, உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து மூணு வந்து எல்லாம் ஒன்று தான். எங்களுக்கு உயிரெழுத்தெல்லாம் ஒன்று தான், மெய் எழுத்தெல்லாம் தான், உயிர்மெய் எழுத்தாலும் அதை உள்ளுக்கு இருக்கிற எங்களுக்கு ஒரே விதம். அதாவது புதுசாக ஒன்றும் வேற இல்லை. அதாவது இந்த இயலாம் ஆனா சேர்ந்து யானா தான், அது பிரச்சனை இல்லை. அது வந்து புதுசாக வந்தால் இல்லை. மாறுபடு புணர்ச்சின்னு சொன்னால் சொற்களில் எழுத்துக்கள் மாறணும், வித்தியாசப்படணும். இப்போ இது வந்து இயல்பு புணர்ச்சி. விகாரம் இல்லை மாறுபடு புணர்ச்சின்னு சொன்னால் ஒரு தோன்றல், ஒரு எழுத்து புதுசாக வரணும், அல்லது ஒரு எழுத்து இல்லாம போகணும், இருந்த எழுத்து இல்லாம போகணும், அல்லது அல்லது ஒரு எழுத்து இல்லாம இன்னொரு எழுத்து வரணும், அல்லது மாற்றம் அடையணும். அது திரிதல்னு சொல்றது. அப்ப தோன்றல், கெடுதல், திரிதல் மூன்று வகைப்படும் விகார புணர்ச்சி. தோன்றல் தோன்றல் விகாரம், கெடுதல் விகாரம், திரிதல் விகாரம், அல்லது மாறுபடை புணர்ச்சி என்றும் விகார புணர்ச்சி மாறுபடை புணர்ச்சி என்று சொல்லலாம். இயல்பு புணர்ச்சி இயல்பாக இருக்கும். அந்த இயல்பு புணர்ச்சி வந்து இப்படியும் வரலாம், ஒரே மாதிரி வரலாம், அல்லது உயிர்மை எழுத்தாம் வரலாம், உயிரெழுத்து மெய் எழுத்தும் சேர்ந்து உயிர்மை எழுத்தாம் வரலாம். இதுல வந்து தோன்றல் விகா விகாரம் வந்து எப்படின்னு சொன்னா பள்ளி சகூடம். இந்த ப இந்த பள்ளி சகூடத்துக்கு நாங்கள் இந்த நிலைமொழி ஈரையும் வருமொழி முதலையும் சேர்க்க இதில் இக்கண்ணாண்டு எழுத்து கூட வரப்போகுது. அதாவது பள்ளிக்கூடம் என்று சொல்லி பள்ளி இக் கூடம். இந்த இக்கனா கூடா ஏன் வருதுன்னு சொல்லி நாங்கள் இப்போ விதிகளை பிறகு பார்ப்போம். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து பள்ளி கூடம் பள்ளிக்கூடம் என்று வருது. அப்போ இந்த இக்கனாண்டு எழுத்து வந்து கூட வர்றபடியாக கூடான்னு சொன்னால் தோன்றுது, மேலதிகமாக இருக்குது. இதைத்தான் தோன்றல் என்று சொல்றோம். தோன்றுது, தோன்றபடியாக நாங்கள் தோன்றல் விகாரத்துக்குள்ள இதை கொண்டாடுறோம். அடுத்த கெடுதல் விகாரம் என்று சொன்னால் நிலமொழி என்றது எது? இந்த மரம் என்று சொன்னால் நிலைமொழி, நிலைமொழி. வருமொழி எது? இந்த வேர், இது வருமொழி. இந்த நில மரம் வேரன்னு சேரக்க இதுல வந்து இந்த உம்மன்னா என்ற சொல் இல்லாம போகுது. இல்லாம போய் புணரும் போது மர வே என்று சொல்லி இணையுது. அதை ஏன்னு சொன்னா பின்னுக்கு வெள்ளினம் வரைக்கும் இந்த மகர மகர நிலமொழி மகர வரைக்கும் அது மான உம்மன்னா எழுத்து மகரம் இல்லாம போய் வர்றதா அதுங்க மேல் மேல் படிப்பு பெரிய பெரிய இதில் புணர்ச்சியை பிரித்து கொண்டு போயிருக்க. இதுக்குரிய இதுக்கு இந்த இதுக்குரிய காரணங்கள் வந்து நீங்கள் பெரிய படிக்க அறிவிங்க. அந்த என்ன விதிக்காண்டி இது இப்படி மாறுது. நான் முதலே கூட சொன்னேன், நிலமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் பொருத்தமுறை இணையும். அப்படி இணைய சில விதிகளுக்கு உட்பட்டும் உட்படும் என்று சொல்லி அந்த விதிகள்லாம் இது. இப்போ வந்து இப்போ ஆரம்ப இதில் வந்து உங்களுக்கு இந்த விதிகள் தேவையில்லை. நாங்கள் மேலதிகமாக இன்னும் புணர்ச்சிகள் பார்ப்போம். அந்த புணர்ச்சிகள் பார்க்க அடுத்தடுத்த இதில் தலைப்பில் பார்க்க நாங்கள் அதுக்குள்ள இது இது ஏன் இப்படி இணைகிறதுக்குரிய காரண காரியம் வந்து உங்களுக்கு அப்போ தெரிய வரும். சரியா? இப்போ திரிதல் என்று சொன்னால் திரிதலில் வந்து இந்த கடல் சக கரை, இதை இதை புணர்ச்சி நம்ம சொன்னால் கடற்கரை என்று வரும். கடற்கரை என்று வரைக்க பாருங்க, இந்த கடல் இல்லைன்னா சொல் இல்லாம போய் இற்றனா என்ற சொல் வந்திருக்கு. இது இல்லாம போய் வருது. இதுல வந்து இல்லாமல் போகுது, இதுல புதுசா வருது. இந்த மூணு அதாவது விகாரத்துல மூன்றே மூணு வித்தியாசம் இருக்கு. ஒன்று புதுசா வாரது, ஒன்று இல்லாம போறது, ரெண்டாவது மூன்றாவது வந்து ஒன்று இல்லாம போய் புதுசா வாருது. இது தோன்றல் சொல்றது வந்து ஒன்று புதுசா தோன்றது, புதுசா வாருது. அதுதான் இந்த இக்கன்னா புதுசா வாரபடியா தோன்றல்னு சொல்லுவோம். கெடுதல்னு சொல்றது ஒரு எழுத்து இல்லாம போறது, மரம் சக வேற உம்மனா இல்லாம மர வேறுன்னு வருது. திரிதல்னு சொன்னா ஒன்று இல்லாம போய் புதுசா ஒன்று வருது, அதாவது ரெண்டும் சேர்ந்து வாருது. இல்லைன்னா இல்லாம போய் இற்றனா வாருது. இதைத்தான் சொல்றது விகாரம் எல்லாம் மாறுபடு புணர்ச்சின்னு சொல்லி. இப்ப உங்களுக்கு வந்து என்ன கேட்டாலும் இயல்பு புணர்ச்சினாலும் சரி, தோன்றனாலும் சரி, கெடுதல்னாலும் சரி, திரிதல்னாலும் சரி, உங்களுக்கு அந்த இப்ப புணர்ச்சி என்றால் என்னன்னு சொன்னா நீங்க பாடமாக தேவையில்லை. புணர்ச்சினா என்ன நாங்கள் படிக்கிறோம்? நிலமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் பொருத்தமுறை புணர்வது. அது புணர்ச்சின்னு சொன்னா உள்ளுக்கு புணர்ச்சிக்குள்ளே இருக்கிற என்னத்தை கேட்டாலும் நீங்க அதுக்குள்ளேயே அதை வச்சு கொண்டு விட சொல்லலாம். அதாவது நில இப்ப தோன்றல் தோன்றல் விகாரம் என்னன்னு சொன்னா நிலமொழி ஈறும் வருமொழி முதலும் பொருள் புணர்த்தம் பொருத்தமுறை புணரும் போது ஒரு எழுத்து அல்ல ஒரு ஒரு சொல் ஒரு ஒரு எழுத்து ஒரு எழுத்து மேலதிகமாக வந்துச்சுன்னு சொன்னா அது தோன்றல். ஒரு எழுத்து இல்லாம போச்சுன்னு சொன்னா அது கெடுதல். ஒரு எழுத்து போய் இன்னொரு எழுத்து வந்துச்சுன்னு சொன்னா அது திரிதல், அவ்வளவுதான். நீங்க இதை பாடமாக்க வேண்டிய அவசியமே இல்லை. நிலமொழி ஈறு, வருமொழி முதல், பொருள் பொருத்த முறை, அந்த மூன்று சொல்லும் தெரிஞ்சாலே நீங்க இவ்வளத்துக்கு முடிய இல்லை வரவிலக்கணம் என்ன இது என்றால் என்னன்னு கேட்டால் நீங்க வடிவா தாராளமாக சொல்லக்கூடியதாக இருக்கும். எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நீங்க இதுக்கு வந்து பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ உங்களுக்கு முதல் புணர்ச்சி வகையில் ஒன்று இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அந்த இயல்பு புணர்ச்சி எப்படி உணருது, விகார புணர்ச்சியில் அந்த மாறுபட புணர்ச்சியில் எப்படி இருக்கு, தோன்ற திரிதல் கெடுதல் இருக்குது, அந்த மூணு எப்படி இருந்து பார்த்துட்டோம். அடுத்த வகையாக ஒரு இந்த புணர்ச்சியை வந்து இன்னொரு வகையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அகப்புணர்ச்சி புறப்புணர்ச்சின்னு சொல்லி. அகப்புணர்ச்சின்னு சொன்னால் அதாவது நீங்கள் இதை இதே சேர்க்க தேவையில்லை, அது வேற இது வேற, ரெண்டும் ஒன்றா கேட்க மாட்டாங்கன்னா இது ஒரு வகை புணர்ச்சி, இது அடுத்த வகை புணர்ச்சி பார்க்க போகிறோம். இதில் வந்து அகப்புணர்ச்சி புறப்புணர்ச்சின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் அகம், அகம்னு சொன்னால் உள்ளுக்கு, உள்ளுக்கு புணர்றது. உதாரணத்துக்கு நாங்கள் வந்தான் அப்படின்னு சொல்ல பிரித்தோம்னு சொன்னால் வா வந்தான், வருதல், வா ச இன்ச இத்சகான் வந் வந்தார். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது ரொம்ப உங்களுக்கு இலகுவா என்னன்னு பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உதாரணத்துக்கு பாருங்க, குதித்தான், குதித்தான், குதித்தான்றது குதிக்கிறது. இப்போ குதி சக இந்த இத்தன்னா இந்த தாவனா இத்சக ஆண்டு வரும். நான் உங்களுக்கு முதல்ல வீடியோ போட்டுனான், அதில் சரியை பகுதி விகுதி சரியை சந்தி சரி எல்லாம் போட்டுனான். அதில் வந்து இந்த குதித்தான்றதை எப்படி பிரிக்கலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு விளக்கமாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை ஏன் ஏன் இப்படி நாங்கள் பிரிக்கிறோம்னு சொன்ன இந்த விளக்கம் வந்து நீங்கள் அதில் பார்க்கலாம். நான் இந்த அகப்புணர்ச்சி புற புறப்புணர்ச்சியை பார்க்க வந்து எப்போ வந்து அகப்புணர்ச்சி வந்து ஒரு வினைச்சொல் தான் நாங்கள் பிரித்து பார்க்க போகிறோம். அது சாதாரணமாக இந்த குதித்தான் என்ற சொல்ல இப்படி இப்படி பிரிக்கிறது தான் அகப்புணர்ச்சின்னு சொல்றது. அகம்னு சொன்னால் உள்ளுக்கு, இந்த குதித்தான் என்ற சொல்ல வினை சொல்ல அப்படியே உள்ளுக்கு பிரிக்கிறது அகப்புணர்ச்சி. புறப்புணர்ச்சின்னு சொன்னால் வெளியால பிரிக்கிறது. அதாவது பூ சக கடைன்னு சொன்னால் பூ கடை. இது நான் இதை போட்டு இதை பிரித்து காட்டினா இது வந்து நான் மாற்றி செய்தேன். இதை மாற்றி பார்த்தோம்னு சொன்னால் பூக்கடை என்ற சொல்ல பூ சக கடை. இது ரெண்டுக்குள்ள என்ன வித்தியாசம்னு சொன்னால், பூக்கடை என்றது ரெண்டு சொல், பூ பூவுள்ள கடை, அப்போ வெளிப்புணர்ச்சி. இது புதித்தாங்கிறது ஒரே ஒரு செயல் தான், ஒரே ஒரு தொழிற்பாடு தான். அப்போ இது வந்து அகப்புணர்ச்சி, உள்ளுக்கு புண உள்ளுக்கு புணர்றது. இது வந்து வெளியால புணர்றது, அது வெளி புறப்புணர்ச்சி. புறம் சொன்னால் வெளியில. இப்போ இதில் பாருங்க, நான் சில புதித்தாண்டு மேலே போட்டு பிரித்து கீழே போட்டிருப்பேன், இந்த பூக்கடை பிரித்து போட்டிருப்பேன், நான் இங்கே வந்து மேலே போட்டு மாறி போட்டிருப்பேன். எல்லாம் ஒன்று தான், பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல். நீங்கள் முந்தி படிச்சிருப்பீங்க. இது வந்து பிரித்தெழுதல், இது சேர்த்தெழுதல். சரியா? இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே படித்தபடியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த புணர்ச்சி வந்து முதல் இப்போ வந்து உங்களுக்கு வந்து சோதனை பேப்பரில் இயல்பு புணர்ச்சி ஒரு சொல்ல தந்துட்டு, அதாவது உதாரணத்துக்கு மரவேர், இது வந்து வகை புணர்ச்சி. ரெண்டா மர மரவேர் என்னதுன்னா விகார புணர்ச்சியில் கெடுதல் விகாரம். சரியா? அப்போ இதில் வந்து விடதரைக்க அவ கெடுதலா திரிதலா தோன்றலா இயல்பானதான் தெரிவின முடியும் கீறுறதுக்கு, அதை மார்க் பண்ணுறதுக்கு. அப்புறம் இதையும் இதையும் கலக்க மாட்டோம். புறப்புணர்ச்சி அகப்புணர்ச்சியானு கேட்க மாட்டோம். என்ன சொன்னால் இந்த பூக்கடைன்றது தோன்றல் விகாரத்துக்கு வரும். இந்த பூக்கடையும் இந்த தோன்றல் விகாரம் ஒன்று ஒரே தான், ஒன்றே தான். அப்போ இப்படியான குழப்பம் உள்ள இதுக்குள்ள அவை ரெண்டையும் ஒன்றா கேட்க மாட்டோம். ஒன்று இதை கேட்பினோம், அதை இதை கேட்பினோம். உங்களுக்கு இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, அகப்புணர்ச்சி, புறப்புணர்ச்சி. அடுத்து வந்து வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி பார்ப்போம். வேற்றுமை புணர்ச்சின்னு சொன்னால் வேற்றுமை உருவு சேர்ந்து வந்தது வேற்றுமை புணர்ச்சி எனப்படும். வேற்றுமை உருவு சேராமல் வந்ததுன்னு சொன்னால் அது வந்து அல்வழி. நீங்கள் இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, அதில் தோன்றல் திரிதல் விகாரம், மற்றது மற்ற இன்னொரு வகையாக புணர்ச்சி புணர்ச்சியை பிரிச்சோம்னு சொன்னால் அகப்புணர்ச்சி, புனர்புணர்ச்சி. இப்போ மூன்றாவது வகையாக பிரிக்க போகிறோம் வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி. வேற்றுமை புணர்ச்சின்னா என்னன்னு சொன்னால் வேற்றுமை உருவு இருந்தால் அது வேற்றுமை புணர்ச்சி, வேற்றுமை உருவு இல்லைன்னு சொன்னால் அது வந்து அல்வழி புணர்ச்சி. இது நாங்கள் பார்க்க போகிறோம் வேற்றுமை உருவு எப்படி வருதுன்னு சொல்லி. கல் சக எறிந்தான். கல் சக எறிந்தான் என்ன? கல்லை எறிந்தான். கல்லை எறிந்தான். இதில் பாருங்க, கல்லை எறிந்தான் இந்த லை என்றதுல ஐயனா வருது. ஐயனா என்ன? ரெண்டாம் வேற்றுமை, ரெண்டாம் வேற்றுமை உருவு ஐயனா. இந்த ஐயனா வர்றபடியா இது வந்து வேற்றுமை புணர்ச்சி. அல்வழி புணர்ச்சி என்று சொன்னா பூ சக கடை, பூக்கடை. இங்க வந்து ஒரு வேற்றுமை உருவம் இல்லை. வேற்றுமை உருவு இல்லாட்டி அல்வழி புணர்ச்சி, வேற்றுமை உருவு வந்தால் வேற்றுமை புணர்ச்சி, வேற்றுமை புணர்ச்சி. இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு புணர்ச்சி சொல்ல தந்துட்டு உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தோன்றல் தோன்றல் கெடுதல் இயல்பு புணர்ச்சி ஆண்டு கேட்பினோம், அல்லது அகப்புணர்ச்சி புனர்புணர்ச்சி ஆண்டு கேட்பினோம், அல்லது வேற்றுமை புணர்ச்சி அல்வழி புணர்ச்சி ஆண்டு கேட்பினோம். இப்போ இந்த பூக்கடை என்று சொல்லி பூ பூக்க பூசா கடை எவ்வாறு புணர்ச்சி ஆண்டு அல்வழி புணர்ச்சியும் புறப்புணர்ச்சியும் ஒரு இடத்தரமான தோன்றல் தோன்றல் விகாரமும் ஒரு இடையே இடையிலே தான் ஆகும். ஏன்னா மூணு ஒன்று தான். அப்போ ஏதாவது ஒன்றை தான் கேட்பினுடைய சேர்த்து ஒரு நாளும் கேட்க மாட்டோம். அப்போ அல்வழி புணர்ச்சி வேற, வேற்றுமை புணர்ச்சி தனியாக தான் கேட்பினோம். வேற்றுமை உருவு இருந்தால் உருவு இருந்தால் வேற்றுமை புணர்ச்சி, உருவு இல்லைன்னு சொன்னால் உருவு இல்லைன்னு சொன்னால் அது வந்து அல்வழி புணர்ச்சி. அவ்வளோதான் வித்தியாசம், ஒரு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு பெருசாக யோசிக்க தேவையில்லை. ஒரு ஒரு சொல்ல தந்துட்டு இது வேற்றுமை புணர்ச்சியா அல்வழி புணர்ச்சியான்னு கேட்டால், வேற்றுமை புணர்ச்சி என்று கேட்டால் நீங்கள் வேற்றுமை என்று கேட்டாலே தெரியும் அது வேற்றுமை உருவு இருக்காண்டு. வேற்றுமை பற்றி தான் கேட்கணும். வேற்றுமை உங்களுக்கு தெரியும், ஒன்றுலேருந்து எட்டு மட்டும் தெரியும். முதலாம் வேற்றுமை எட்டாம் வேற்றுமைக்கும் இல்லை, உருவு இல்லை. மிச்சம் ரெண்டுலேருந்து ஏழாம் வேற்றுமை மட்டும் உருவு இருக்குது. அந்த உருவு எல்லாம் உங்களுக்கு சின்ன வகுப்புல படிச்சிட்டீங்க. அப்போ அந்த உருவு சேர்ந்து வந்தால் அதை நாங்கள் வேற்றுமை புணர்ச்சின்னு எடுப்போம். அவ்வளோதான். வேற்றுமை ஒரு இரு உருவு இருந்தால் வேற்றுமை புணர்ச்சி, வேற்றுமை உருவு இல்லைன்னு சொன்னால் அல்வழி புணர்ச்சி. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் கட்ட கஷ்டப்படுறது யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவ்வளோதான் இந்த விஷயம். இது விளங்கி இருக்கும்னு உங்களை நினைக்கிறேன். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, வேற்று அகப்புணர்ச்சி, புறப்புணர்ச்சி. மூன்றாவது பிரிவு வந்து வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி. இந்த மூன்று விதமாகவும் நாங்கள் புணர்ச்சியை பிரிக்கிறதை பற்றி பார்த்துட்டோம். இனி அடுத்த நாலாவது விதம் என்னன்னு சொன்னால் உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி சொன்னால் உயிர் மெய் உங்களுக்கு ஏற்கனவே படிச்சினீங்க. உயிர் மெய், உயிர் மெய் படிச்சினீங்க. உயிரெழுத்து மெய்யெழுத்து. உயிர் ஈறு, உயிர் ஈறு, ஈறுல வந்து உயிரெழுத்து இருந்தால் அது வந்து உயிரீற்று புணர்ச்சி. மெய்யீற்று புணர்ச்சின்னு சொன்னால் ஈற்றெழுத்தா மெய்யெழுத்து இருந்தா, அதாவது ஈற்றில் வந்து மெய்யெழுத்து இருக்கணும். இது வந்து ஈற்றில் வந்து உயிர் எழுத்து எடுக்கணும். அது என்ன உயிர் ஈறு என்றோம் உயிர் என்றோம் மட்டும் நீங்கள் யோசிக்க கூட ஏற்கனவே படிச்சுட்டோம். புணர்ச்சி என்றால் என்ன? நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும். அந்த நிலைமொழி ஈறு, முதல் மொழி இருக்கிற கடைசி எழுத்தை தான் நான் உயிரெழுத்து இருந்தால் அது உயிர் ஈறு, மெய்யெழுத்து இருந்தால் மெய்யீற்று. அவ்வளோதான் பார்க்க போகிறோம். சரியா? இப்போ உங்களுக்கு தெரியும், உயிர் இப்போ கணித ரீதியாக கூட பார்க்கலாம். உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு ரெண்டு சந்தர்ப்பம் இருந்தால் அதுக்கு வந்து நாலு நாலு விளைவுகள் இருக்கும். அதாவது உயிர் ஈற்று புணர்ச்சியில நிலைமொழி உயிராயிருந்து வருமொழி உயிராக இருக்கலாம். அதாவது ஈறு வந்து உயிராக இருக்கு. ரெண்டாவது சந்தர்ப்பம் நிலைமொழி உயிராயிருந்து வருமொழி மெய்யெழுத்தா இருக்கலாம். இருக்கலாமா இல்லையோ? இருக்கலாம். அதாவது நிலைமொழி உயிரெழுத்தா இருந்து வருமொழி உயிரெழுத்தா இருக்கலாம், அல்லது நிலைமொழி உயிரெழுத்தா இருந்து வருமொழி மெய்யெழுத்தா இருக்கலாம். இதுதான் வந்து உயிர் ஈற்று புணர்ச்சி. அதாவது இந்த ஈற்றெழுத்து உயிராக இருந்தால் சரி, வருமொழி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மெய்யீற்றிலும் வந்து நிலைமொழி மெய்யா இருந்து கூட வருமொழி எந்த சந்தர்ப்பத்திலும் பெறலாம். அப்ப நிலைமொழி வந்து எப்போ மெய்யா தான் இருக்கும். மெய் மெய். வருமொழி எப்படி வரலாம்? வருமொழி உயிராம் இருக்கலாம், மெய்யாம் இருக்கலாம். அதோட அப்ப நாலு சந்தர்ப்பம் இருக்கு. ஆனா நீங்கள் முதல் பார்க்கணும் உயிர் ஈற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. உயிர் ஈற்று, உயிர் ஈறு, உயிர் ஈறுன்னு ஏன் சொல்றோம்? உயிர் ஈறு அதாவது உயிரெழுத்து ஈற்றுல, நிலமொழி ஈற்றுல, நிலைமொழி நிலைமொழி ஈற்றுல வந்து ஈற்றுல வந்து ஈற்றுல வந்து உயிர் இருந்தா உயிரேறு, நிலைமொழி ஈற்றுல வந்து மெய் இருந்தா மெய்யேறு. நிலைமொழி என்ன? முன்னுக்கு நிற்கிற சொல். வருமொழி என்ன? வார சொல், அதாவது சகக்கு பின்னுக்கு வாரது. அப்ப முன்னுக்கு நிற்கிற சொல் உயிரா இருந்தா எங்களுக்கு உயிரேறு, முன்னுக்கு நிற்கிற சொல் மெய்யா இருந்தா அது மெய்யேறு. இதுல பார்க்கணும். அடுத்தது பார்க்கணும், இந்த உயிரெழுத்து முன்னுக்கு இருக்க ரெண்டு சதவீதம் இருக்கு. அதாவது உயிரெழுத்து முன்னுக்கு இருக்க உயிரெழுத்து பின்னுக்கும் இருக்கலாம், அல்லது உயிரெழுத்து முன்னுக்கு இருக்க மெய்யெழுத்து பின்னுக்கு இருக்கலாம். அதே மாதிரி மெய்யெழுத்து முன்னுக்கு இருக்க ரெண்டு சந்தர்ப்பம் இருக்கு, மெய்யெழுத்து முன்னுக்கு இருக்க உயிரெழுத்து பின்னுக்கு வரலாம், அல்லது மெய்யெழுத்து முன்னுக்கு இருக்க மெய்யெழுத்தே பின்னுக்கு வரலாம். அப்ப ரெண்டு ரெண்டு சந்தர்ப்பத்தில் மொத்தம் நாலு சந்தர்ப்பம் இருக்கு. அப்ப நாங்கள் எப்படி என்ன பார்க்க போறோம்? காலை சக உணவு, காலை உணவு, அது உங்களுக்கு தெரியும், காலை உணவு வரும்னு சொல்லி. காலை உணவு. இதுல பாருங்க, நிலைமொழி ஈர்ல லையனா இருக்கு. லையனா பிரிச்சா இல் சக ஐ, வருமொழி ஊனா. அப்ப ஐ என்ற எழுத்து வந்து என்ன எழுத்து? உயிரெழுத்து. ஊனா வந்து உயிரெழுத்து. அப்ப ரெண்டும் உயிரா இருக்கிறபடியா இது உயிரும் உயிரும், அதாவது நிலைமொழி ஈர்ல உயிர் இருக்கு, வருமொழி முதல்ல உயிர் இருக்கு. அப்ப உயிர் உயிரும் சேர்ந்து உயிர் உயிரிட்டு புணர்ச்சியில உயிரும் உயிரும் சேர்ந்ததுதான் இந்த காலை உணவுன்றது. சரியா? இதே மாதிரி பாருங்க, அடுத்தது நோ சக எண்ணெய். இப்போ நோ சக எண்ணெய் எப்படி வரும்? நோ எண்ணெய்னு வரும். அதுவும் வந்து உயிர் ஓவனா வருது, இங்கே ஏனா வருது. ஓவனா ஏனா வந்தால் ரெண்டும் உயிர். அப்போ அதுவும் வந்து உயிர் ஈற்று புணர்ச்சி. இது உயிர் புணர்ச்சி ரெண்டாவது இன்னொரு உதாரணம் எடுத்துக்காட்டுன்னு உங்களுக்கு சொன்னேன். இப்போ நாங்கள் அடுத்து பார்க்க போகிறோம், உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் வந்தால் எப்படி வரும்னு சொல்லி. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் வந்தால் எப்படி வரும்னு சொன்னால் பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு அல்ல உதாரணம், மணி சக கூடு. அப்போ இங்கே வந்து மணிக்கூடு வரும். அதுக்குள்ள உங்களுக்கு எந்த மாற்றம் இல்லை. சரியா? இந்த மணிக்கூடுல பாருங்க, இந்த நீ என்ற சொல் வந்து பிரிச்சோம்னு சொன்னா இன் சக இ, இங்க கூவனா பிரிச்சோம்டா இக் சக கூ. அதாவது குவனாண்ட மெய்யெழுத்த பிரிச்சோம்னா இக்கண்ணாண்ட மெய்யெழுத்தும், சாரி குவனாண்ட உயிர் மெய்யெழுத்தை பிரிச்சோம்னா இக்கண்ணாண்ட மெய்யெழுத்தும் உவனாண்ட உயிரெழுத்தும் வரும். மணியில நிலைமொழி ஈரில் வந்து நீனாவா பிரிச்சோம்னா இன்ச ஈயன்னு வரும். இதுல பாருங்க, இந்த ஈயன்றது உயிரெழுத்து, இந்த இக்கண்டது மெய் எழுத்து. அப்போ உயிர் சக மெய், உயிரும் மெய்யும் சேர்ந்தா இந்த இருக்கு உயிரும் மெய்யும். திரும்ப சொல்றேன், வடிவா பாருங்க. காலை உணவு, காலை உணவுன்னு புணரும், அதுங்களுக்கு பிரச்சனை இல்லை. காலையில நிலைமொழி ஈரில் வந்து இந்த லையனாண்டு எழுத்து இருக்கு. லையனா பிரிச்சா இல் சக ஐ, அது கூட தெரியும். லையனானது உயிர் மெய் எழுத்து, அதை பிரிச்சோம்னா இல்லண்ட மெய் எழுத்தும் ஐயண்ட உயிர் எழுத்தும் வரும். வருமொழியில ஊனா இருக்கு, அப்போ அது உயிரெழுத்து, அது இந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை. இந்த லையனா பிரிச்சனா இல்சக ஐயில பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் இந்த லையனா பார்க்கணும். இல்சக ஐயில இந்த ஐயனா தான் பார்ப்போம். அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்து. நிலமொழியில நிலமொழி இந்த லையனாவில் இது லையனாவிலேயே இது முதல் எழுத்து, ரெண்டாவது எழுத்து, இறுதி எழுத்து. அப்போ இந்த ஐ இது உயிரெழுத்து, ஈரெழுத்து சேர்ந்தா உயிரும் உயிரும் உயிரெட்டு புணர்ச்சி. எங்களுக்கு உயிரெட்டு புணர்ச்சின்னா உயிரெழுத்து ஈரா இருக்கணும், வேற மொழியில எதுவும் இருக்கான் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மணிக்கூடுல இந்த மணி என்றதுல இன்சக ஈ. இப்போ அப்போ நிலமொழி ஈரில் ஈனாண்டு எழுத்து தான் இருக்கு. ஈனாண்டு எழுத்து உயிரெழுத்து, அதுங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த கூடு மணிக்கூடுல கூவண்ணா, கூவண்ணாவில் வந்து இக்ஸக ஊ, இக்ஸக ஊல இக்கனாண்ட எழுத்து என்ன? மெய்யெழுத்து. அப்போ மெய்யெழுத்து வந்து பின்னுக்கு வரபடியா இது உயிரும் மெய்யும் சேர்ந்து இந்த நிலமொழி ஈரில் உயிரெழுத்து, வருமொழியில மெய்யெழுத்து. ஆகவே உயிர் மெய்யெழுத்து ரெண்டா பிரியுது. ஆனால் எங்களுக்கு இந்த உயிரிட்டு பிரச்சனை என்ன? உயிரெழுத்து நிலமொழியில இறுதியில் இருக்கணும் தான். இது நிலமொழி, நிலமொழியில இதுல உயிரெழுத்து இருக்கு, இந்த இது நிலமொழி, நிலமொழி உயிரெழுத்து இருக்கு. வருமொழியை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை உங்களுக்கு விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது உயிரும் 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 மெய்யும். ஆனால் உயிரேற்று புணர்ச்சியில உயிரெழுத்து வந்து நிலமொழியில ஈரா இருக்கும், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இப்போ வந்து நாங்கள் மெய் மெய்யூற்று புணர்ச்சியை பார்ப்போம். மெய்யூற்று புணர்ச்சியில மெய்யூற்று புணர்ச்சியில இப்போ மெய்யூற்று புணர்ச்சி பார்த்தோம்னு சொன்னா மெய் மெய்யூற்று புணர்ச்சியில நிலைமொழி ஈறு வந்து மெய்யெழுத்தா இருக்கணும். நிலைமொழி ஈறு வந்து மெய்யெழுத்தா இருக்க வருமொழி வந்து உயிரெழுத்தா இருக்கலாம் அல்லது மெய்யெழுத்தா இருக்கலாம். உதாரணம் படம் சக பாட்டு, அது வந்து படப்பாட்டு, அது கூட தெரியும். இதில் பாருங்க, இதில் இது உம்மனாண்டது மெய்யெழுத்து, இது இப்சக ஆ. அப்போ இந்த உம்மண்ணாவும் மெய்யெழுத்து, இந்த இப்பண்ணாவும் மெய்யெழுத்து. அப்போ இது ரெண்டும் மெய்யெழுத்து. ரெண்டும் மெய்யெழுத்து வந்தால் இந்த இருக்கு மெய் சக மெய், ரெண்டும் மெய். அதாவது நிலைமொழி இறுதியிலை மெய்யெழுத்து, வருமொழி முதல்ல மெய்யெழுத்து. எங்களுக்கு தேவை நிலமொழி இறுதியில மெய்யெழுத்து இருந்தால் மெய்யெழுத்து புணர்ச்சி, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. உங்களுக்கு அது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது அடுத்த போக கண் சக இமை.
புணர்ச்சினா கண்ணிமை. இப்போ எங்களுக்கு சேர்த்தெழுதுறது புணர்த்தெழுதுலாம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஏன் இந்த உயிரிடு மெய்யிரண்டு வரதான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, இதில் கண்ணில் இன்னும் வந்து மெய் எழுத்து, அது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னன்னா மெய் எழுத்து, இங்கே வந்து ஈனா வந்து உயிரெழுத்து. அப்போ மெய்யும் உயிரும் சேர்ந்தா இந்த இருக்கு மெய்யும் உயிரும். அப்போ எங்களுக்கு மெய்யிட்டு புணர்ச்சியில் என்ன தேவை? நிலைமொழி ஈறுல மெய் எழுத்து. இந்த படமன்ற சொல்ல மெய்யெழுத்து உம்மனா வருது, கண்ணெண்ண சொல்ல மெய்யெழுத்து இன்னனா வருது. நிலைமொழி ஈறில் வந்து மெய்யெழுத்து வந்தால் அது மெய்யெழுத்து புணர்ச்சி. வருமொழி மு வருமொழியில் வந்து மெய்யெழுத்து வந்தால் மெய்யும் மெய்யும், வருமொழியில் உயிரெழுத்து வந்தால் உயிர் மெய்யும் உயிரும். அவ்வளோதான் வித்தியாசம். அதாவது நிலைமொழி ஈறில் எங்களுக்கு என்ன எழுத்து வருது? நிலைமொழி ஈறு முன்னுக்கு இருக்கிற சொல்லுன்ட்டு கடைசி சொல் வந்து உயிராக வந்தால் உயிர் புணர்ச்சி, பின்னுக்கு வந்தால் மெய்யெழுத்து வந்தால் மெய்யெழுத்து புணர்ச்சி. இப்போ வருமொழி வருமொழி வந்து எப்படியும் வரலாம், உயிராக வரலாம், மெய்யாக வரலாம், அது உங்களை விருப்பம். சரியா? அது வர்றதை பொறுத்து நீங்கள் அப்புறம் கண்டுபிடிக்கலாம். ஆனால் எங்களுக்கு உயிரீற்று புணர்ச்சி மெய்யீற்று புணர்ச்சியை கண்டுபிடிக்க சொன்னால் நாங்கள் நிலைமொழி ஈரில் உயிர் இருக்கா மெய் இருக்கா மெய் எழுத்து இருக்கான்னு தான் பார்ப்போம். உயிரெழுத்து இருந்தால் உயிரிட்டு புணர்ச்சி, மெய் எழுத்து இருந்தால் மெய்யெழுத்து புணர்ச்சி. அதுக்குரிய சந்தர்ப்பம் தான் இந்த ரெண்டு ரெண்டு சந்தர்ப்பம் நாலு சந்தர்ப்பம் வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு சொன்னான் ஏற்கனவே. உயிரும் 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 மெய்யும் வந்து வந்திருக்கு. இது மெய்யும் உயிரும் மெய்யும் மெய்யும் வந்து வந்திருக்கு. நாலு சந்தர்ப்பம் வருது. அதை கடந்த ரீதியில் ரெண்டு ரெண்டு தரம் இருந்தால் அதை அதுக்கு நாலு சந்தர்ப்பம் இருக்குது. நிகழ்ந்தவு அது உங்களுக்கு படிச்சிருப்பீங்க, அது தேவையில்லை, அது உங்களுக்கு தமிழ் தேவையில்லை. ஆனால் இப்படியான சந்தர்ப்பம் வருது. ஆகவே அதான் நாலு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் ஒரே அடியாக சேர்த்து பார்த்துட்டோம். இதை நாங்கள் பார்க்க போகிறோம் எண்ணு புணர்ச்சி. எண்ணு புணர்ச்சி என்றால் எண்ணிக்கையில் எப்படி புணர்ச்சியை பிரிக்கணும்னு சொல்லி பத்து சக ஒன்று பதினொன்று உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதான் நாங்கள் அதை தான் பார்க்க போகிறோம். பதினொன்று பத்து சக நான்கு பதினான்கு பத்து சக ஒன்பது பத்தொன்பது. இதில் பாருங்க, பத்து சக ஒன்று பத்து சக ரெண்டு பத்து சக மூன்று பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு, அது வந்து ஒன்பது மட்டும் வந்து நாங்கள் வந்து அதை வந்து சொல்லலாம். அதனால் நான் உங்களுக்கு முழுக்க எழுதியில பத்து சக ஒன்று பத்து சக நான்கு பத்து சக ஒன்பது சொல்லி ஒரு கொஞ்சம் எழுதினான். அப்போ எண்ணு புணர்ச்சிங்கிறது எண்ணிக்கையில் எண் எண்ணிக்கை அடிப்படையில், அதாவது பத்து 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 நான்கு ஒன்று ஒன்பது அது என்ன சேர்ந்து வரதான் இந்த எண்ணு புணர்ச்சின்னு சொல்றது. இது இல்லாத பாடம் பெருசாக உங்களுக்கு கஷ்டம் இல்லை. அடுத்தது எண்ணு பெயர் புணர்ச்சி. எண்ணு பெயர் புணர்ச்சின்னா எண்ணு புணர்ச்சிக்கும் எண்ணு பெயர் புணர்ச்சிக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னா, எண்ணு புணர்ச்சிக்கு வந்து ரெண்டும் வந்து எண்களாக தான் இருக்கும். எண்ணு பெயர் புணர்ச்சின்னு சொன்னா ஒன்று எண்ணா இருக்கும், மற்ற பெயர் சொல்லா இருக்கும். ஒன்று சக ஆண்டு ஓராண்டு, ஐந்து சக புலன் ஐம்புலன். எட்டு சக குணம் எண் குணம். அதாவது எண்ணு புணர்ச்சி என்று சொல்றது வந்து ரெண்டுமே எண்ணிக்கை எண்ணு எண் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். எண்ணு பெயர் புணர்ச்சி என்று சொன்னால் ஒன்று வந்து எண்ணு எண்ணிக்கையாக இருக்கும். அதாவது ஒன்று அஞ்சு எட்டு ஒன்பது நான்கு அப்படி இருக்கும். மற்றது வந்து பெயர் சொற்களாக இருக்கும். அதாவது நாலு சக திசை நாற்றிசை, ஒன்பது சக ரத்தினம் ந நவரத்தினம்னு சொல்லுவோம். அது சில சில இது கொஞ்சம் வித்தியாசப்படும். அப்போ நாங்கள் சில சில இதில் பார்த்து எட்டு சக குணம் எண் குணம் அப்படி பார்க்குறதா இந்த வந்து எண்ணு புணர்ச்சின்னு சொல்கிறது. இது உங்களுக்கு விளங்கி இருக்குமான்னு நினைக்கிறேன். விளங்கி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை அமர்த்தி கொள்ளுங்க. மேலும் பிடிச்சிருந்தால் ஒரு யாருக்கும் ஷேர் பண்ணலாம் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ உங்களுக்கு இது விளங்காட்டி கீழே வந்து கொமாண்டில் ஏதாவது ஒன்று எழுதி விடுங்க. உங்களுக்கு என்ன விளங்குன்னு சொன்னீங்கன்னா நான் திரும்ப உங்களுக்கு அது சம்மந்தமான விளக்கங்களை வந்து உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். நன்றி, வணக்கம்.